Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சுந்தர காண்டத்தில் அஞ்சனா தேவியின் உபசரிப்பு குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். வானரத் தலைவர்கள் சுக்ரீவன் தலைமையில் கூடி ராம லக்ஷ்மணர்களுடன் ஆலோசனை செய்து வானரப் படைகளுடன் இலங்கை நோக்கி புறப்பட தீர்மானித்தனர். அதற்கான சுபவேளையும் குறிக்கப்பட்டது. அன்றைய தினம் முறைப்படி செய்ய வேண்டிய காரியங்களை முடித்துக்கொண்டு வானரப்படை இலங்கை நோக்கி புறப்பட்டது. சங்கம் முதலான வாத்தியங்கள் 8 திக்கும் அதிர முழங்கின. கிஷ்கிந்தையில் பெண்கள் மற்றும் குழந்தைகளை பாதுகாக்க ஒரு சிறு படையை நிறுத்திவிட்டு சுக்ரீவனும் ராம லக்ஷ்மணர்களுடன் புறப்பட்டான். எங்கும் நிற்காது பயணப்பட்ட அவர்கள் சேஷாச்சலத்தை நெருங்கினார்கள். அவர்கள் வருகையை அறிந்த அஞ்சனாதேவி எதிர்கொண்டு வந்து ராமலக்ஷ்மணர்களை வரவேற்றாள். பிரபோ ராமச்சந்திரா, உங்களை பார்க்கும்போது நான் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறேன் என்று வாய்விட்டு சொல்ல முடியாது. உங்கள் சேவையில் என் மகனை காணும்போது பல ஆண்டுகளுக்கு முன்பு தேவர்கள் சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வருகின்றன. தங்களை உபசரிக்க வேண்டுமென்று நானும் இங்கு வசிக்கும் மகரிஷிகளும் காத்திருக்கிறோம். பிரபோ ரகுநந்தனா, எங்கள் வேண்டுகோளை ஏற்று எங்களுடன் சில நாட்கள் தங்கி மகிழ்விக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தாள். அஞ்சனா தேவி, உன் கோரிக்கை எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. நாங்கள் இப்போது செய்து கொண்டிருக்கும் காரியமோ மிகுந்த அவசரமானது. இப்போது எங்களை வற்புறுத்தக்கூடாது. எங்கள் காரியம் முடிந்து திரும்பும்போது அவசியம் இங்கு தங்கி உங்கள் உபசரிப்பை ஏற்றுக்கொள்வோம் என்றார் ராமன். அப்போது ஆஞ்சநேயர் அங்கு வந்து ராமனை பணிந்து, பிரபோ, என் தாயின் வேண்டுகோளுக்காக இல்லாவிட்டாலும் நாம் புறப்பட்டது முதல் எங்கும் அதிகம் தங்காது வந்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரதேசத்தில் கனிமரங்கள் ஏராளமாக இருக்கின்றன.
சுனைகளும் ஓடைகளும் உள்ளது. இது போன்ற சௌகரியங்களை வேறெங்கும் காண்பது அரிது. ஆகவே இங்கு 2 நாட்கள் தங்கிச் செல்லலாம் என்பது என் அபிப்பிராயம். வீரர்களும் களைத்திருக்கிறார்கள். தங்கி இளைப்பாறுவதால் அவர்கள் புதிய தெம்பை அடைவார்கள் என்றார். ராமன் சுக்ரீவனை பார்த்தார். அவனும் அதையே விரும்புவதாக கூறினான். பின்னர் ராமன் அஞ்சனையை பார்த்து, அஞ்சனா, உன் விருப்பப்படி இன்றும் நாளையும் இங்கு தங்கிச் செல்கிறோம் என்றார். அஞ்சனா தேவியின் ஆனந்தம் கரை புரண்டு ஓடியது. ராமன் சம்மதம் தெரிவித்ததை மகரிஷிகளிடம் ஓடிச் சென்று தெரிவித்தாள். அவர்கள் கனிவர்க்கங்களுடன் வந்து ராமனை பணிந்தனர். ஆகாச கங்கைக்கு அருகில் இருந்த அஞ்சனா தேவியின் ஆசிரமத்துக்கு ராமன் லக்ஷ்மணனோடும் சுக்ரீவனோடும் சென்று அவள் அன்போடு சமர்ப்பித்த பழங்களை சாப்பிட்டார். பின்னர் அங்கிருந்து சுவாமி புஷ்கரணியை அடைந்து அங்கே அனுமானால் அமைக்கப்பட்ட பர்ணசாலையில் தங்கினார். வானர வீரர்கள் மனம் போனபடி வனங்களிலும் மலைச்சரிவுகளிலும் திரிந்து பழங்களை பறித்து சாப்பிட்டனர். ஓடைகளிலும் சுனைகளிலும் இறங்கி நீராடினர். பாறை இடுக்குகளுக்கிடையே கட்டப்பட்ட தேனடைகளை பிய்த்து வந்து தேனை பருகினர். அவர்களுடைய மகிழ்ச்சி ஆரவாரத்தில் அம்மலையில் வாசம் செய்யும் முனிவர்களுக்கோ அவர்களுடைய உடைமைகளுக்கோ எவ்வித குந்தகமும் நேரக்கூடாது என அனுமன் கண்டிப்பாக உத்தரவிட்டிருந்தார். முனிவர்கள் ராமனைக் கண்டு அவருடன் பேசி மகிழ்ந்தனர். அவரும் முனிவர்களுடைய நலன்களை விசாரித்து அவர்களை மகிழ்ச்சியுடன் திரும்பச் செய்தார். நிருலோமன் என்ற அந்தணன் ஒருவன் வெகு காலமாக அந்த மலையில் தவம் செய்து கொண்டிருந்தான். கல்வி கேள்விகளில் சிறந்த அவன் பிரம்மலோகத்தை அடைய வேண்டுமென்று அங்கு தவம் செய்து வந்தான். நான்முகனும் அவன் தவத்துக்கு மெச்சி அவனுக்கு தரிசனம் கொடுத்தார். நிருலோமா, உன் விருப்பம் நிறைவேற நீ இன்னும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. தசரத சக்கரவர்த்தியின் திருக்குமாரன் ராமன் லோக க்ஷேமார்த்தம் துஷ்ட நிகிரகத்துக்காக வனத்துக்கு வருவார். அவர் இலங்கையை நோக்கிச் செல்லும் போது இங்கு வருவார். அப்போது அவரை தரிசித்து உன் மனோபீஷ்டம் நிறைவேறப் பெறுவாய் என்று அனுகிரகித்து மறைந்தார். அன்று முதல் நிருலோமன் ஸ்ரீராமனுடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். ஆகாச கங்கையில் அஞ்சனாதேவியின் ஆசிரமத்தில் ராமன் அவளுடைய உபசரிப்பை முடித்துக்கொண்டு சுவாமி புஷ்கரணிக்கு வரும் வழியில் அவர் வருகையை அறிந்து நிருலோமன் எதிர்கொண்டு சென்று அவர் பாதங்களை பணிந்து நமஸ்கரித்தான். பிரபோ ராகவா, தாமரை மலரை போன்ற தங்கள் திருமுகத்தை கண்ட மாத்திரத்திலேயே நான் கிருதார்த்தனாகிவிட்டேன். பிரம்மலோகத்தை அடைய வேண்டுமென்று நான் தவம் மேற்கொண்ட போது பிரம்மதேவன் எனக்கு தரிசனம் தந்து என் மனோபிஷ்டம் தங்கள் தரிசன பாக்கியத்தாலேயே நிறைவுறும் என அனுகிரகித்தார். என் விருப்பத்தை நிறைவேற்றி அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தான். ராமனும் நிருலோமனுக்கு அனுகிரகம் செய்தார். அத்துடன் அந்த மலையில் வாசம் செய்து வந்த யக்ஷர்கள் சிலருடைய சாபத்தையும் நீக்கி அருளினார். மலைகளிலே சுற்றித் திரிந்த வானரர்களுக்கு ஆனந்தம் கரை புரண்டு ஓடியது. அதுபோன்ற ருசிமிக்க பழங்களை அவர்கள் எங்குமே கண்டதில்லை. மேலும் பாறை இடுக்குகளில் அடையடையாக தொங்கிய தேன் கூடுகளை கண்டதும் அவர்களுடைய உற்சாகம் பன்மடங்கு ஆகிவிட்டது. அவற்றை பெயர்த்தெடுத்து அவற்றிலிருந்து வழியும் தேனை பருகினர். அவர்களுக்கு இருந்த ஆனந்தத்தில் தேனீக்கள் கொட்டுவதை கூட லட்சியம் செய்யவில்லை. அவற்றின் தொந்தரவு அதிகமாகிய போது சுனைகளுக்கும் ஓடைகளுக்கும் சென்று நீரில் இறங்கி கும்மாளமடித்தனர். இந்த உற்சாகத்தில் அவர்களுக்கு இருந்த களைப்பு நீங்கி புதிய தெம்பு உண்டாகியது. ஆனந்தத்தோடு ஒருவரை ஒருவர் கட்டி புரண்டனர். ராமன் ஏன் இன்னும் காத்திருக்கிறார்? இப்போதே லங்காபுரிக்கு சென்று ராவணனை யுத்தத்துக்கு அழைக்க கூடாதா? அவனுடைய அரக்க வீரர்களை கொன்று குவிக்கலாமே. இலங்கையையே அடியோடு பெயர்த்து கடலில் எறிந்து விடுவோமே. அந்த ராவணன் எங்கு சென்று பதுங்கினாலும் சரி, பாதாள லோகத்துக்கு சென்றாலும் இழுத்து வந்து விடுவோம் என்றெல்லாம் உற்சாகத்துடன் பலவாறு பேசிக்கொண்டனர். இவ்வாறு அவர்கள் அட்டகாசத்தோடு மலைகளில் ஓடித் திரியும் போது ஓரிடத்தில் மலை குகை ஒன்றில் மைந்தன், கந்தமாதனன், சரமன் முதலான வானர வீரர்கள் புகுந்தனர். உள்ளே பாதை நீண்டு போவதை பார்த்து அதன் வழியே சென்றபோது முடிவில் கோடி சூரிய பிரகாசமான திவ்ய நகரம் ஒன்றை கண்டனர். மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் நிறைந்த அந்த நகரத்தில் நடுநாயகமாக விண்ணவர்கள் போற்றிக் கொண்டாடும் அழகிய விமானத்தோடு கூடிய ஆலயம் ஒன்றை கண்டனர். அதனுள் நுழைந்த போது சங்கு சக்கர கதாபாணியாய் பட்டு பீதாம்பரதாரியாய் நவரத்தின மாலைகள் தரித்து திருமார்பிலே லக்ஷ்மியுடன் ஸ்ரீதேவி பூதேவி பக்கத்தில் நிற்க ஸ்ரீமன் நாராயணனுடைய திவ்ய ஸ்வரூபத்தை கண்டனர். இந்திராதி தேவர்கள் அவரை தோத்திரம் செய்து வணங்குவதையும் கண்டனர். ஜோதிமயமான அவருடைய திருவுருவத்தை கண்டுகளித்து அவர்கள் கண்மூடி மெய்மறந்து நிற்கையில் சேனை முதலியார் அங்கு வந்து அவர்களை விரட்டினார். அவர்கள் பயந்து வெளியே வந்தனர். ராவணன் தங்களை மயக்க இம்மாதிரி மாயாஜாலங்களை தோற்றுவிக்கிறானோ என எண்ணி மற்ற வானர வீரர்களிடம் சொல்லி அவர்களையும் அழைத்து வந்தனர். அவர்களால் மறுபடியும் அந்த குகையை காண முடியவில்லை. அந்த விவரத்தை அனுமான் முதலானோர் கேட்டபோது நாராயணனுடைய திவ்ய ரூபத்தை காணும் பாக்கியம் தங்களுக்கு இல்லாது போய்விட்டதே என வருந்தினர். 2 நாட்கள் சேஷாச்சலத்திலே தங்கி அஞ்சனையின் உபசரிப்பை பெற்று கழித்து ராமன் புறப்பட்டார். வானர வீரர்கள் உற்சாகத்தோடு தென்திசை நோக்கி வேகமாக பிரயாணப்பட்டார்கள். வழியெங்கும் அனுமான் வீரர்களுக்கு அரக்கர்களை பற்றி சொல்லி அவர்களுடைய உற்சாகம் கொஞ்சமும் குறையாது பார்த்து கொண்டார். சில நாட்களில் அவர்கள் சமுத்திர தீரத்தை வந்து அடைந்தனர். நாளைய நிகழ்வில் சமுத்திர தீரத்தில் சாரங்க ராமன் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சுந்தர காண்டத்தில் அஞ்சனா தேவியின் உபசரிப்பு குறித்து நாம் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் ஆதவ சிஷ்யன் ஆஞ்சநேயனோடு நமது பயணத்தை நாளையும் நாம் தொடர்ந்து பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.